Diwakar பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசுறதுக்கு தராதரம் வேணும் தராதரம் வேணும் பேசிட்டு இருக்காரு. அதை பத்தின உங்களோட கருத்து என்ன? இந்த தராதரம்னு அவர் எதை மீன் பண்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Hi friends, welcome to Sam Riya channel. Bigg Boss season nine Tamil episode twenty twenty six. இன்னைக்கு எபிசோட்ல ஹைலைட் பார்த்தீங்கன்னா கமருதன் வந்து பார்வதியை டைரக்டாவே கொஸ்டின் பண்றாரு. பார்வதி வந்து கிட்டத்தட்ட மாட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா பார்வதி வந்து இந்த வாரம் என்ன ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதாவது தான் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண், கமருதன் வந்து இரண்டு பெண்களை ஒரே டைம்ல ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் வந்து பார்த்து இவங்க விலகி வந்து நிக்கிறதாவும், அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப கமிட்டடா இருந்தேன், ஆனா அவன் வந்து என்ன பேட் டச் பண்ண ட்ரை பண்ணான், அதனால எனக்கு பிடிக்காம நான் விலகி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிக்சர் தான் வந்து ஆடியன்ஸ்க்குலாம் கொடுத்துட்டு இது வரைக்கும் எனக்கு புரிஞ்சது அதுதான். ஸோ விக்டம் கார்டு ப்ளே பண்ணிக்கிட்டு கமருதனை தப்பான ஆளாக காமிச்சிட்டு கமருதன் மேலே ஒரு ரெண்டு அக்யூசேஷன் வச்சிருக்காங்க. கமருதன் பேட் டச் பண்றாரு, அப்புறம் டபுள் ட்ராக் வந்து ஒரே டைம்ல ஓட்ட பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு அக்யூசேஷன் வந்து கமருதன் மேலே வச்சிருக்காங்க. இதை வந்து யார்கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்கன்னா Diwakar கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிளே தான் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாக, லாஸ்ட் வீக் ஃபுல்லாக வந்து லவ் மோட், இந்த வாரம் ஃபுல்லாக வந்துட்டு விக்டம் மோட், பிரேக்கப் மோட், அந்த மோட்ல இருக்காங்க பார்வதி. ஸோ வீக்கெண்ட் எபிசோட்ல கமருதனை வேற மாட்டி விட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதையுமே வந்து கமருதன் கிட்ட வார்ன் பண்ண மாதிரி தான் இருந்தது. இந்த எபிசோட்ல காட்டின கான்வர்சேஷன் பார்க்கும்பொழுது, கமருதனுக்கும் பார்வதிக்கும் நடந்த கான்வர்சேஷன் பார்க்கும்பொழுது, வீக்கெண்ட் வரட்டும், நீங்க நல்லவராகவே இருங்க, இந்த வாரம் எவ்வளவு தூரம் நல்லவரா இருக்க முடியுதோ இருங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு, நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க, நல்லவரா இருந்துட்டே இருக்கீங்க அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விட்டுருக்காங்க. ஸோ அநேகமா வீக்கெண்ட் எபிசோட்ல ஏதோ பண்றதுக்காக பார்வதி காத்துட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. நேற்று வந்து கமருதன் ஆல்மோஸ்ட் வந்து பார்வதி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. நேற்று என்ன நடந்ததுன்னா, Diwakar கேமரா முன்னாடி போய் எப்பவும் போல அவர் தற்பெருமை பேசுவார்ல, அந்த விஷயத்த பண்ணிட்டு இருந்தாரு. அவரை பார்க்க வந்து நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. மனுஷன் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை கேமரா முன்னாடி வந்து எதனா பண்ணா பரவாயில்ல, அண்ட் கேமரா முன்னாடி வரது மட்டும் இல்லாம தற்பெருமை வேற பேசுவாங்கல்ல, நான் தான் நான் தான் நான் தான் அந்த மாதிரி தன்னோட சிரிப்பு நல்லா இருக்குன்னு எல்லா உலக பெண்கள்லாம் சொல்றாங்கன்னு ஈன்னு இழிச்சு காமிக்கிறதும், அப்புறம் அப்படியே முடியெல்லாம் கோதிக்கிறதும், நான் தான் அங்க பெஸ்ட்டு, வேற யாருமே இல்லை அப்படின்னு அவர் பேசுற விதமும் தான் வந்து நம்மளுக்கு சுத்தமா பிடிக்கல. மற்றபடி இவருக்கு அனுதாபம் இவர் மேல ஏன் வருதுன்னா, மற்றவங்களாம் இவரை ரொம்ப கிண்டல் பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த அனுதாபம் இவர் மேல தானாவே வருது. ஸோ அந்த அனுதாபம் தான் வந்து இவருக்கு ஓட்டுக்கெல்லாம் மாதிரி இவர் வீட்லயும் இருக்காரு. ஆனா அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, மக்களுக்கு வந்து என்னை ரொம்ப பிடிச்சு என்னை ரொம்ப விரும்பி இவங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க, என்னை பார்க்க விரும்புறாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி நினைச்சு தற்பெருமை பேசிட்டே இருக்காரு. அது வந்து தூரத்துல இருந்து பாக்குற நம்மளுக்கே, அதாவது ஃபியூ செகண்ட்ஸ் பாக்குற நம்மளுக்கே கடுப்பா தான் இருக்கும். ஸோ கூடவே இருந்து பாக்குற கண்டஸ்டன்ஸ்க்கு ரொம்பவுமே வெறுப்பாகும். ஸோ அதனுடைய பிரதிபலிப்பா தான் வினோத்தும் கமருதனும் எப்போ பார்த்தாலும் Diwakar பின்னாடி சுத்திட்டு அவரை வம்பிழுத்துட்டே இருக்காங்க. ஸோ நேத்து மாதிரி தான் நடந்தது. Diwakar பாட்டு கேமரா முன்னாடி என்னோட சிரிப்பு எப்படி இருக்குன்னு கேட்கவும் அந்த சைடில் அரோரா கழுத்தை நெருக்கிட்டு வினோத் வந்து செத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அண்ட் கமருதன் போக வர Diwakar ஐ வெறுப்பேத்திட்டே இருந்தாரு. கஞ்சி குடிக்கிற மாதிரி அவர் பேசும்போதெல்லாம் அப்படின்லாம் உறிஞ்சி சவுண்ட்லாம் கொடுத்துட்டு இரிட்டேட் பண்ணிட்டே இருந்தாரு. ஸோ Diwakar திரும்பி கமருதீன் கிட்ட சொல்லிட்டாப்ல, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, நான் வீக்கெண்ட்ல இருக்கு உனக்கு நான் எல்லா விஷயத்தையும் பதிவு பண்ணுவேன், என்னெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்ட்டு. இவர் பண்ண விஷயத்தெல்லாம் நான் சொல்லும் பொழுது மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கே ஷாக் ஆயிடும், பொம்பளை விஷயத்துல தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பொண்ணுங்க விஷயத்துல தப்பு பண்ணியிருக்கேன்னு உடனே கமருதீனுக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன பொண்ணுங்க விஷயத்துல தப்பு பண்ண, என்ன பொண்ணுங்க விஷயத்துல தப்பு பண்ண அப்படின்னு யோசிக்கும் பொழுது ரீசெண்டா எந்த பொண்ணுகிட்ட பழகிட்டு இருந்தாரு அவரு? பார்வதி கிட்ட தான். இப்போ கொஞ்சம் தள்ளி போய் வேற நிக்கிறாரு. ஸோ பார்வதியும் திவாகரும் க்ளோஸ்ன்னு தெரியும். அப்போ Diwakar கிட்ட பார்வதி தான் ஏதோ சொல்லியிருக்காங்கன்ட்டு நேராவே பார்வதி கிட்ட போயாச்சு. ஆஹ் நான் என்ன பண்ணேன், ஆஹ் நீ நீ பிடிச்சி தானே பழகுன என்கிட்ட, நீயும் பிடிச்சி தானே பேசுன அப்படின்னு பார்வதியை வெறுப்பேற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ பார்வதி வந்து ஒரு டைம்க்கு மேல எங்க தான் பேசுனதெல்லாம் வெளியில வந்துருமா, அதை கரெக்டா வந்து அந்த பிடிச்சி தானே என்கிட்ட பேசுன, நீ நீயும் தானே என் கூட பேசுன, பிடிச்சி தானே பேசுன அப்படின்னு ஒரு வார்த்தை எடுத்த உடனே பார்வதி வந்து இதை பத்திலாம் நான் பேச விரும்பல, பாருங்க பிரவீன் இதை பத்திலாம் என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லுங்க, நான் அதெல்லாம் சபையில பேச விரும்பல அப்படின்ற மாதிரி ஒதுங்க பாக்குறாங்க. ஆனா கமருதீன் விடாம அந்த பாயிண்டே பிடிச்சி பிடிச்சி பேசியிருக்காரு, நீ பிடிச்சி தானே பேசுன, பிடிச்சி தானே பேசுன. ஸோ இங்க மட்டும் பார்வதி ஏதாவது வீக்கெண்ட்ல கமருதீனை பத்தி தப்பா காட்டுறதுக்காக ஒரு விஷயம் எடுத்து விட்டாங்கன்னா பார்வதியை பத்தி பல விஷயங்கள் கமருதீன் வெளியில சொல்லுவாரு. பார்வதி இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, அதை நினைச்சதால நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்ட்டு. ஸோ இதனால டேமேஜ் ஆக போறது பாத்தீங்கன்னா கமருதீன் மட்டும் கிடையாது, பார்வதியும் தான். பா- பார்வதி வந்து ஒரு ப்ளே பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனா அதுக்காக அவங்க சூஸ் பண்ண கேரக்டர் வந்து ரொம்ப தப்பான ஒரு ஆளு. கமருதீனை போய் சூஸ் பண்ணிட்டாங்க. கமருதீன் வந்து சும்மா விட மாட்டாரு. அவரை வந்து லைட்டா தொட்டா கூட அவர் வந்து பயங்கரமா வெடிப்பாரு. ஆஹ் இருக்கிறது இல்லாத எல்லாத்தையும் சொல்லிடுவாரு, யோசிக்க மாட்டாரு. பர்சனல் இதை நம்ம பேசக்கூடாது, இதை வந்து பேசலாம், இது பொண்ணுங்க விஷயம், அது பேசக்கூடாது அப்படிலாம் அவர் யோசிக்கிற ஆளே கிடையாது. டக்குன்னு அவருமே வந்துட்டு எல்லாத்தையும் கொட்டி தீத்துருவாரு. இது வந்து பார்வதிக்கே பேக் ஃபயர் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹ் இவன் வந்து இப்போ ஆரம்பிச்சானா நிறுத்த மாட்டானே, இவன் வந்து ஒரு விஷயம் சொன்னா இவன் ஆயிரம் விஷயமா எடுத்து விடுவானே நம்மளை பத்தின்னு சொல்லிட்டு கத்துறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ பார்வதி டென்ஷன் ஆகுறாங்க, எங்க நம்மள மாட்டி விட்டுற போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கான்வர்சேஷனை நிறுத்தணும்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க, பேசாத பேசாத. ஆனா இந்த சைடு வாட்டர்மெலன் ஸ்டார் சும்மா இருக்காரா, பொம்பளைங்கிட்ட போய் தப்பா நடந்துக்கிட்டாயா அப்படின்னு சொல்றதும் கை கொட்டி சிரிக்கிறதுமா வந்து கமருதனை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ கமருதனும் வந்து நிறுத்தாம பேசிக்கிட்டே இருக்காங்க. பார்வதி நடுவுல போய் போய் சொல்றாங்க, ஆஹ் உங்களை பத்தி பேசும்போது உங்களை பத்தி மட்டும் பேசுங்க, இன்னொரு ஒரு பொண்ணை இழுத்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஷயத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படியும் நிறுத்தாம கமருதனும் திவாகரும் ஆஹ் அந்த விஷயத்தை பத்தி தான், பார்வதி விஷயத்தை பத்தி தான் பேசி பேசி டிஸ்கஸ் பண்றாங்க. ஸோ ஒரு டைம்க்கு மேல தாங்க முடியாம பார்வதியை நடுவுல வந்து போதும், இதை பத்தி நீங்க இதுக்கு மேல யா- யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சபையை கலைச்சு விட்டு போயிடுறாங்க. அதனால திவாகரும் கமருதனும் கலைஞ்சு போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து இது எப்படி வெளியில ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படின்றது ஒரு பயம் வந்து பார்வதிக்கு இருக்க தானே செய்யும். ஸோ ரூம்குள்ள போய் இப்போ என்ன பண்றாங்க, நிஜமா ஃபீல் பண்றாங்களா இல்லை கேமராக்காக பண்றாங்களான்னு தெரியல. ஸோ ஆனா அவங்க பேசுன டயலாக்லாம் கேட்கும் பொழுது இதை வந்து உன் மைண்டுக்கு எடுத்துட்டு போகாத அப்படின்னு சொல்லி டயலாக்லாம் சொல்லிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சது வந்து ஒருவேளை கேமராக்காக இருக்குமோ, நம்ம மேல தப்பு இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக, பாவம் இந்த பொண்ணு வந்து உள்ள இருந்து பிரேக் டவுன் ஆகுது, கமருதீன் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு பாவம் அந்த பொண்ணு உண்மையா லவ் பண்ணியிருக்கு, ஆனா கமருதீன் தான் ஏமாத்திட்டாரு, பாவம் அந்த பொண்ணு அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வரதுக்காக பார்வதி அப்படி பண்ணாங்களா ஆஹ் அப்படின்றது வந்து டவுட்டாவே இருக்கு. ஏன் வந்து பார்வதி மேல இந்த மாதிரி சந்தேகம்லாம் வருது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பார்வதி தான் வாயாலேயே சொல்லியிருக்காங்க. ச-, சீரியஸாலாம் சண்டை போட்டுட்டு, அண்ணா அது கேம்னா அதுவும் கேம் தானா, நான் பண்ணது எல்லாமே கேம் தானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே கேம் அப்படின்னு சொல்லும் பொழுது கமருதீனோட லவ் ட்ராக் ஓட்டுனதும் கேமா இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா வந்துட்டு அஹ், கமருதீன் இப்படிதான் தெரியுமே பார்வதிக்கு, தெரிஞ்சுதானே பழகுனாங்க. அரோராவோட ஆல்ரெடி அவர் ட்ராக் ஓட்டிட்டு இருந்தாருன்னு தெரியுமே, தெரிஞ்சுதானே வந்துட்டு அஹ், அந்த ஒன் வீக் கம்பெனி கொடுத்தீங்க நீங்க. ஸோ ஒரு வாரம் மட்டும் கம்பெனி கொடுத்துட்டு அப்புறமா வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தனியா வந்துட்டு நிக்கிறது. தனியா வந்தது ஓகே தான். ஆனா நீங்க அதுக்கப்புறம் கமருதீனை பத்தி ஏதாவது பேசாம இருக்கணும். ஏன்னா கமருதீன் பின்னாடி போய் உங்களை பத்தி எதுவுமே பேசல. அப்ப நீங்க கமருதீனை பத்தி பேசாம இருக்கணும்ல, அது பண்ணல. நீங்க அவர் கமருதீன் எப்போ உங்களை பத்தி பேச ஆரம்பிச்சாருன்னா, நீங்க அவரை பத்தி பேசுனீங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இப்ப அவரை அவர் சைடு அவர் ஜஸ்டிஃபை பண்ணணும். அதனால எல்லார்கிட்டயும் யார் யார்கிட்ட, விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பேசுறாரு, சுபிக்ஷா கிட்ட பேசுறாரு, அரோரா கிட்ட பேசுறாரு, இவங்க எல்லார்கிட்டயும் போய் பதிவு பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன பண்ணேன், அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத பத்தி பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் வீக்கெண்ட் எபிசோட் வரும்பொழுது அஹ், பெரிய பிரச்சனை வந்தாலும் வந்து இவங்கெல்லாம் கூட நிப்பாங்க. யா யா கமருதீன் இதெல்லாம் சொன்னாரு, நான் கூட பார்த்தேன் அப்படின்னு அரோரா வந்து சொல்லாது. ஏன்னா சப்போர்ட்டிவா தான் இருந்தாங்க பார்வதி, திடீர்னு தான் இப்படி திரும்பிட்டாங்க அப்படின்னு அரோராவும் சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த சப்போர்ட் கெய்னிங்காக கமருதீன் என்ன பண்றாரு, ஆட்களை சேர்த்துக்கிறாரு. ஸோ பார்வதியுடைய பிளேயிங்க தெரிஞ்சு போச்சா, வீக்கெண்ட் வந்து அவங்க வந்து விஜய் சேதுபதி முன்னாடி ஏதோ பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்கன்றது மட்டும் நம்மளுக்கு கிளியரா தெரியுது. அடுத்தது இந்த Diwakar விஷயத்துக்கு வருவோம். எவ்வளோ தற்பெருமைங்க அவர். இன்னும் சொல்ல போனா சொல்லிடுவார் போல இருக்கு, இந்த பிக் பாஸ் ஷோவே வந்து என்னாலதான் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அந்த மாதிரி சொல்லுவார் போல இருக்கு. உள்ள இருக்கிற எல்லாரையுமே வந்து மட்டம் தட்டிட்டு பேசிட்டு இருக்காரு. இவரை பத்தி யாராவது ஒண்ணு சொல்லிட்டா அதுக்கு பாஞ்சி போய் பேசுறாரு. ஆனா இவங்களும் பார்வதியும் சேர்ந்து வண்டி வண்டியா அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுவாங்க. இந்த அத்தான் செத்தான் டாஸ்க் வந்துச்சு இல்லையா, அது சாப்பிட்ற ஒரு டாஸ்க். மற்ற டாஸ்க்குக்கெல்லாம் எகிரி குதிச்சுட்டு வர மாட்டார் Diwakar, இந்த டாஸ்க்கு மட்டும் போறேன். ஏன்னா வந்து சாப்பிட கிடைக்குது, அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்கு நல்ல ஐட்டம் கிடைக்கிறதுக்கும். இவங்க எல்லாருமே நாக்கு செத்து போய் கிடக்குறாங்க, சாப்பிட நல்ல சாப்பாடு கிடைக்காம. ஸோ இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் வச்சு ஏதோ ஒரு நல்ல சாப்பாடு தந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, அதையே நம்ம மிஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி Diwakar வந்து நான் இந்த டாஸ்க்ல போகணும் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. நேத்து டாஸ்க்ல அந்த தொப்பி டாஸ்க்லயும் வந்துட்டு கலையை போக விடாம இவர் போனாராம். போயிட்டு ஒண்ணுமே பண்ணல, சும்மா அங்க போய் புடி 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 புடின்ட்டு வந்துட்டாரு. ஸோ இப்போ வந்து இந்த டாஸ்க்கு போகணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, சாப்பிட்ற டாஸ்க்கு போகணும்னு. ஆனா இவரை விட மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் மத்தவங்களாம் ஓட் பண்ணிட்டு இருக்காங்க போல. ஸோ அதுக்கும் நின்று Diwakar வந்து இப்படி ரொம்ப சீப்பா நடந்துக்கிறாங்க, இவங்க எதுலயுமே என்ன விடுறது இல்ல, சாப்பாடு கூட சீப்பா பண்றாங்க அப்படின்னு சொல்லவும் சபரிக்கு வந்து அவர் என்ன சாப்பாடுக்கு சீப்பா பண்ணாங்க, என்ன சாப்பாடுக்கு சீப்பா பண்ணாங்க அப்படின்னு திட்டிட்டு வந்துட்டாரு. ஸோ சாப்பாடு விஷயத்துலலாம் அங்க யாரும் சீப்பா பண்ணல, சீட்டும் பண்ணல அவரை. இவர் இன்ஃபேக்ட் வந்து மத்தவங்க சாப்பாடுலாம் வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சும்மா கேமரால ஏதாவது விஷயத்த பதிவு பண்ணணும். அவர் வெளியில என்ன என்ன வேலைகள் செய்வார் யோசிச்சு பாருங்களேன். அவர் வந்து ரீல்ஸ் எடுப்பாரு, அடுத்தது வந்து பேட்டிகள் கொடுப்பாரு. அந்த பேட்டிகள்ல எதனா சண்டை நடந்துருச்சு அப்படின்னா அங்கேயே இருந்து லைவ் பண்ணுவாரு. லைவ் பண்ணி என்ன இப்படி பண்றாங்க, என்ன இப்படி மோசமா ட்ரீட் பண்றாங்க பாருங்க மக்களே அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அதே விஷயத்தை தான் அங்கேயும் பண்ணிட்டு இருக்காரு. மொபைல் கேமராக்கு பதிலாக நேச்சுரலாவே ஒரு கேமரா இருக்கு. ஸோ அங்க போய் ரீல் பண்ணிட்டு இருக்காரு. பண்ணி கொடுக்கறதுக்கு சுத்தி ஆட்களும் இருக்காங்க.
அது பண்ணி முடிச்ச உடனே கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு கேமரா இருக்கு திரும்பவும். ஸோ அதுலயும் போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. மற்றபடி வீட்டு வேலைகள் எதுவுமே பண்றது இல்லையா. கேட்டா வந்து எனக்கு வீட்டு வேலைகள் தெரியாது. ஏன் உள்ள இருக்கவங்களாம் வீட்டு வேலையில பிஹெச்டி பண்ணிட்டா வராங்க, அவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது தானே அங்க. அப்போ இவர் எப்படி வந்து சொல்லலாம் வீட்டு வேலைகள் எனக்கு தெரியாது, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு? எல்லாரும் ஈக்குவல் தானே அங்க. அப்போ நீங்களும் வீட்டு வேலை செஞ்சு தானே ஆகணும். எனக்கு வீட்டு வேலை தெரியாது, அதனால நான் செய்யலை, எனக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும். நடிக்கவும் உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறத யாராவது அவருக்கு சொல்லுங்க. சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாரு, சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாரு. அவங்களோட சண்டைக்கு தான் போவாரு. அவரை ஏத்தி விடுறது யாரும் இல்லை, நம்ம தான். இந்த வீக்கெண்ட் எபிசோட்லாம் வந்தா அவர் எஞ்சினாலே பயங்கரமா விசில் அடிச்சு கிளாப் பண்றோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணோம். அதனால அவர் நினைச்சுக்கிறாரு தான் ரொம்ப பெரிய ஆளு, நம்மள மக்கள்லாம் பயங்கரமா ரசிக்கிறாங்க, நம்ம வேற மாதிரி நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஏன்னா இவர் மேல வந்து எனக்கு பாவமா தான் இருந்தது இவரோட இன்டர்வியூஸ்லாம் பார்க்காத வரைக்கும். ஒரு ரெண்டு நாளா இவரை பத்தி பேசுறதுனாலயோ என்னமோ தெரியல, என் ஃபீட்ஸ் ஃபுல்லா இவரை பத்தின இன்டர்வியூஸ் தான். ஸோ இவர் கொடுத்த இன்டர்வியூலாம் ஒன்று ஒன்றா பார்க்கும்பொழுது எவ்வளோ தற்பெருமைங்க. சிவாஜியே எனக்கு அப்புறம் தான், எம்ஜிஆரே வந்து எனக்கு அப்புறம் தான், சூர்யாவுடைய சீனை ரீக்ரியேட் பண்ணிட்டு தான் என்ன பார்த்து ரீக்ரியேட் பண்ணாரு அப்படிங்கிற லெவலுக்கு பேசுறாரு. அதாவது அவரோட கான்ஃபிடென்ஸ்ல ஓவர் கான்ஃபிடென்ஸா இருக்கு. அவரோட கான்ஃபிடென்ஸ்ல ஐம்பது பர்சன்டேஜ்லாம் எனக்கு இருந்தா நான்லாம் எங்கேயோ போயிடுவேன் போல இருக்கு. ஓ over over confidence over confidence உடம்புக்கு ஆகாது. எல்லா நெகட்டிவ் ஃபீட்பேக்கை கூட வந்துட்டு அவர் வந்து தனக்கு கிடைச்ச பாசிட்டிவ் ஃபீட்பேக் மாதிரியே அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் ஒன்றும் வந்துட்டு தெரியாம இன்னசென்ட்டாலாம் பேசலங்க, இவர் தெரிஞ்சுதான் பேசுறாரு. உள்ள தெரியுதுல்ல, உள்ள வந்து பிக் பாஸ் வீட்டுல என் பின்னாடி மார்க் பண்றாங்களா இல்ல என் பின்னாடி என்னை பாராட்டுறாங்களா அப்படிங்கிற எல்லா விஷயமுமே அவருக்கு தெரியுது. ஆனா வந்துட்டு வெளியில பேசும்பொழுது அது எல்லாமே அவருக்கு பாராட்டா வர மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு தெரியும் அவருக்கு வரதெல்லாமே நெகட்டிவ் ஃபீட்பேக் தான். இருந்தாலும் வந்து தன்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு கண்டினியூஸா பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா இரிட்டேட் ஆகுது. ஸோ நம்மளுக்கு இரிட்டேட் ஆகுற அதே விஷயங்கள் தானே உள்ள இருக்கவங்களும் உள்ள இருக்கவங்களும் நம்மள மாதிரியான மனிதர்கள் தானே. அண்ட் அவங்கெல்லாம் போராடி வந்திருக்கிறாங்க, ஈஸியா வரல. அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சினி ஃபீல்டில், அது இப்போ வினோத்தை எடுத்துக்கலாம், வினோத்தெல்லாம் வந்து பதினஞ்சு வருஷமா ஃபீல்டில் இருக்காரு. ஸோ அவர் அவரை போயிட்டு வந்துட்டு அவர் வந்து பிரபலமானவர் இல்லை அப்படின்னு வியானா டக்குன்னு சொல்லிட்டாரு. பிரபலத்துக்காக தான் வந்து திவாகரோட சண்டை போடுறாரு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு ஆஹ் வினோத் வந்து திவாகரை வம்பிழுக்கிறது பிரபலத்துக்காக கிடையாது. திவாகர் ஒரு விஷயங்கள் பண்றாரு பாத்தீங்களா, அது இரிட்டேட் ஆகுது. ஒரு சக மனிதனா இருந்து எல்லாருக்கும் இரிட்டேட் ஆக தான் செய்யும். ஸோ அந்த இரிட்டேஷனின் வெளிப்பாடு தான். ஸோ உள்ள இருக்கிறவங்கலாம் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு ந ஓரளவுக்கு நான் நடிகன் அப்படிங்கிற பேர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இவர் ஒண்ணுமே பண்ணாம எல்லா ஆக்டர்ஸையும் டீக்ரேட் பண்ணிட்டு தான் தான் சூப்பர் அப்படின்னு ஒரு ஒரு மனுஷன் சொல்லிட்டு இருக்காரு திவாகர். அவர் வந்து சூப்பர் நான் சூப்பர் நான் சூப்பர்னு சொல்லி அவரே அவரை பெருமைப்படுத்திக்கிட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு இவங்க எல்லாரையுமே வந்து நீங்களாம் என்னோட மோசமான ஆளு, நான் தான் ஆக்டிங்ல சூப்பர் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஆக்டருக்கு வந்து கோவம் வரதான் செய்யும். ஸோ நேச்சுரல். அதனாலதான் அங்க இருக்கவங்களுக்குலாம் அவ்வளோ வெறுப்பாகுது. ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்த்த பிறகுதான் திவாகர்லாம் நம்ம சப்போர்ட்டே பண்ணக்கூடாது, அவர் வந்து புழக்கப்பட வேண்டிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இருந்தாலும் சம்டைம்ஸ் வந்து இந்த புள்ளிலாம் பண்ணும்போது அவர் சிரிச்சுட்டே எதிர்கொள்றதும் அதை தமாஷா எடுத்துட்டு போகும்போது பார்க்கும்பொழுது பாவம் மனுஷன் எவ்வளோ எவ்வளோ அடி வாங்குவாரு, சிரிச்சுட்டு அதை எடுத்துட்டு போறாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ அனுதாப ஓட்டுக்கள் தான் சொல்லணும்னா, அனுதாபம் பாவப்பட்டு தான் அவருக்கு ஓட்டு போடணும்னு தோணும். ஆனா அப்படி கூட வந்துட்டு நான்லாம் ஓட்டு போட மாட்டேங்க அந்த மனுஷனுக்கு. அந்த மனுஷன் தெரியாம ஒன்றும் செய்யல, செய்யறதெல்லாமே தெரிஞ்சுதான் செய்யறாரு. வாய் வாய் அவ்வளோ வாய், பேச பேச அதுவும் சொன்ன விஷயத்தையே பாயிண்ட் இல்லைன்னா திரும்பி திரும்பி ரிப்பீட் மோட்ல அதே விஷயத்தை எஃப்ஜே இதுலலாம் வந்து சீக்கு வந்த கோழி படுத்து தூங்கிட்டு இருக்கான், சீக்கு வந்த கோழி படுத்து தூங்கிட்டு இருக்கான், அதே திரும்பி திரும்பி ரிப்பீட் மோட்ல பேசிக்கிட்டே இருக்காரு. இவருக்கு சப்போர்ட் பார்வதி வேற. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு கூடிட்டாங்கன்னா ஐயோயோ அண்ணனும் தங்கச்சியும் போதும் போதுங்கிற அளவுக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்க. எப்பா ப்ளீஸ் பிக் பாஸே வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னா கூட நிறுத்த மாட்டாங்க போல. அப்படி மாத்தி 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 பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இவர் ஸ்டாப் பண்ணா பார்வதி, பார்வதி ஸ்டாப் பண்ணா Diwakar. ஒரு டாஸ்க்கை கூட ஒழுங்கா முழுசா நடக்க விட மாட்டேங்கிறாங்க. ஆனா Diwakar பார்வதி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்பொழுது யாரு கடைசியா வந்து அந்த சண்டையை முடிப்பா? எல்லா சண்டையிலுமே பார்வதி ஸ்டார்ட் பண்ற ஒரு சண்டை, யார் அந்த சண்டையை முடிப்பா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பார்வதி தான். ஒண்ணு சாரி கேட்டுருவாங்க, இல்லைன்னா வந்து சண்டையை விலக்கி விட்டுருவாங்க, இல்லைன்னா வந்துட்டு அண்ணன் உட்காருங்க நம்ம பாத்துக்கலாம், நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், டாஸ்க் முடிட்டோம் அப்படின்னு நல்லவங்க மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ சண்டையை ஆரம்பிப்பாங்க. எந்த சண்டையுமே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல போக விட மாட்டாங்க பார்வதி. அந்த ஒரு நல்ல பழக்கம் வந்து பார்வதி கிட்ட இருக்கு. எந்த சண்டையுமே வந்து ப்ரொலாங் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் முடிச்சு வைக்க பார்ப்பாங்க. ஆனா அந்த ரெண்டு மணி நேரம் சண்டை போடுறாங்க பாத்தீங்களா, அப்ப அவங்களோட ஃபுல்லஸ்ட் கொடுப்பாங்க. எவ்வளவு தூரம் அடி வயிற்றுல இருந்து கத்த முடியுதோ அந்த அளவுக்கு கத்தி எவ்வளவு பாயிண்ட்ஸ் அவங்களால ரெஜிஸ்டர் பண்ண முடியுமோ அவ்வளவு விஷயங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. கமருதீன் சொன்னாரு, ம மேல் மாடி காலி அப்படிங்கிற விஷயத்துக்கு பார்வதியை சூஸ் பண்ணாரு. ஏங்க அவங்களுக்காக மூளை இல்ல, யோசிச்சு யோசிச்சு ஒன்று ஒரு ஒரு காயினா நகர்த்திட்டு இருக்காங்க பாருங்க, வீக்கெண்ட்ல உங்களை எப்படி மாட்டி விட போறாங்கன்னு. அவங்கள போயிட்டு மேல் மாடி காலின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் கொடுக்குறாரு கமருதீன். விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப சேஃபா ஒரு கேம் பிளே பண்ணாரு. இந்த யாடா அந்த பையன் நான் தான் அந்த பையன் டாஸ்க்ல வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப சேஃபா பிளே பண்ண மாதிரி தான் இருந்தது. அவர் வந்து கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா இவங்க தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா அரோராவை சொல்லணும், துஷாரை சொல்லணும், ஆஹ் வேற ரம்யாவை கூட சொல்லலாம். ஸோ இவங்களெல்லாம் சொல்லலாம். ஆனா ஆனா துஷார் அண்ட் ரம்யா வந்து அட்லீஸ்ட் டாஸ்க் வைஸ்லயாவது வந்து ஏதோ பண்றாங்க, டாஸ்க்லயாவது பண்றாங்க. அரோராலாம் சுத்தமா ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்குலாம் சம்பளம் ஜாஸ்தி, பஸ் ஃபேரே போதும் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து கரெக்டா அரோராவுக்கு பொருந்தும். ஏன்னா அரோரா அந்த வீட்டுல அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது தான் பண்ணிட்டு இருக்காங்க. வேற எதுவுமே வந்து அங்க ப்ரொடக்டிவா பண்ற மாதிரி தெரியல. ரம்யாலாம் கூட வெளியில தெரியுற மாதிரி தெரியல. But Ramya at least task chance கிடைச்சா அவங்க கொஞ்சம் நல்லா போய் ஏதோ பண்ணிட்டு வராங்க. கலையை கூட சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து விக்கல்ஸ் விக்ரம் அவங்களெல்லாம் சொல்லாம நல்ல விதமா மூணு பேரை சொல்லிட்டு போனாரு. அதுல சபரி, விஜயவெல்லாம் பாராட்டி பாராட்டி பேசிட்டு போனாரு. அப்போ பிக் பாஸே சொல்லிட்டாரு, நிறுத்துங்க, உங்களுக்கு இந்த டாஸ்க் பண்ண தெரியல, நீங்க வந்து தைரியமா பேசக்கூடிய யாருக்கிட்டயாவது கொடுத்துட்டு போங்க அப்படின்ட்டாரு. உடனே எஃப்ஜேவும் வந்து அவர் இஷ்டத்துக்கு அவர் யாரை சொல்வாரு, திவாகரை சொன்னாரு, கலையை சொன்னாரு, அப்புறம் அரோராவை சொன்னாரு. அடுத்து கொலையாடி சண்டைக்கு எஃப்ஜேக்கு வந்துச்சு. அந்த அதுக்கு மூணு ஆளை கரெக்டா சூஸ் பண்ணாப்ல. பார்வதி, ரம்யா, கமருதீன் இவங்களெல்லாம் சூஸ் பண்ணாரு. கரெக்டான பர்சன் தான். டிஸ்கிரிப்ஷன் வேற சொல்லிட்டாரு, இது வரைக்கும் நீங்க யாருமே வந்து ரம்யாவுடைய சண்டையை பார்த்தது கிடையாது, அதனால வந்து நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், அவங்களாம் அவங்க கிட்ட எல்லாம் யாரும் நின்று சண்டையே போட முடியாது அப்படின்னு உசு பேத்தி விட்டாரா.
அடுத்து வந்து ரம்யா வந்தாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்ற ஒரு பேர் வந்தப்போ அதுக்கு திவாகரா பார்வதியா அவங்க ரெண்டு பேரும் எங்க சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க, யோசிச்சு யோசிச்சு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரை பார்த்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது கரெக்டான ஆப்ஷன் இல்லை. இந்த இடத்துல வந்து ரம்யா ரொம்ப சேஃபா விளையாண்டாங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு உறவு முறை வச்சிருக்காங்க, எப்பவுமே ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. எல்லாரையும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படின்னு தான் பழகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுறதுனால சேஃபா விளையாடணும்னு சொல்லி பார்வதி அண்ட் திவாகர் நேம சொல்லிட்டாங்க. ஸோ இந்த திவாகர் அண்ட் பார்வதி வாயை அடைக்கிற மாதிரி யாராவது வரணும், இல்லைன்னா அவங்கள கண்டுக்காம விடணும். அட்லீஸ்ட் இந்த வயல் காடாக போகிறாங்கல்ல இவங்கெல்லாம் வந்து பார்வதி அண்ட் திவாகர் இவங்களெல்லாம் கண்டுக்காம விட்டாலே வந்து அப்படியே அடங்கிடுவாங்க. நான் பார்வதியை நம்மளால கண்டுக்காம இருக்க முடியாது. பட் திவாகர் கிட்ட அட்லீஸ்ட் திவாகர் கிட்டயாவது வந்து வாய் கொடுக்காம அவர் கேமரா முன்னாடி ஏதாவது போய் பண்றாரா பண்ணட்டும் அப்படின்னு விட்டுறணும். அவருக்கு வெயிட்டேஜ் கொடுக்காம இருந்தாலே எங்க இருக்காருன்னே தெரியாம போயிடுவாரு. ஆனா ஒரு ஒரு இடத்துலயும் அவரை காமிச்சு எங்க நேற்று ஒன் ஹவர் எபிசோட்ல வந்துட்டு அவரோட சீனை காட்டுறதுக்கு பதிலாக துஷார்லாம் பேசியிருக்காரு அவரோட பர்சனல் லைஃப் ஸ்டோரியை பத்தி, அதெல்லாம் காட்டலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களெல்லாம் விட்டுட்டு திவாகர் சிரிக்கிறதையும் திவாகர் அவரோட பல்வரிசை அழகா இருக்குன்னு சொல்றதையும் வந்து காட்டுறாங்க. அதை விட நல்ல கண்டென்ட்டாக நான் அந்த துஷாரோட லைஃப் ஸ்டோரியை பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் காட்ட காட்டாமல் ஒன் ஹவர் எபிசோட்ல நான் சண்டைகளை மட்டுமே காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த அத்தான் சத்தான் டாஸ்க்ல வந்துட்டு ஆக்டிங் பண்ண சொன்னா எல்லாரும் ஓவர் ஆக்டிங் பண்ணி காட்டி கொடுத்துட்டாங்க. அட்லீஸ்ட் விக்கல் விக்ரமாவது பரவாயில்ல, இந்த கனிலாம் பண்ணாங்க பார்த்தீங்களா, பார்க்கும்போது நம்மளுக்கே தெரிஞ்சு போச்சு. அதுதான் நல்லா இல்லைன்னு வேற சொல்றாங்க. அப்புறம் வலிச்சு வேற வலிச்சு அந்த ஸ்பூன்ல வலிச்சு வலிச்சு சாப்பிட்றாங்க. அது சாப்பிடும் போதே தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிதான் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈஸியாக வந்து அது டேஸ்டா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அத்தான்னு சொல்லிட்டாங்க ஈஸியா. ஸோ அந்த மாதிரி சில பேர்லாம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல வந்து நான் போறேன் போறேன்னு அடம் பிடிச்சி போனவர் வந்து நம்ம திவாகர். அவர் போயிட்டு அங்கே டாஸ்க் ஒழுங்கா பண்ணாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, நேச்சுரலா பெருசா ஆக்டிங்லாம் பண்ணாம குடிச்சிட்டு அப்படியே பேசாம நின்றுட்டு இருந்தாரு, ரியாக்ஷனே காட்டாம வந்தாச்சு. ஆஹ் கண்டுபிடிச்சிட்டாங்க கரெக்டா அத்தான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க, டேஸ்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. யாருமே வந்து அவரை வந்து தப்பாலாம் பேசல, நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே உங்களால தான் தோத்து போயிட்டோம் அப்படிலாம் எதுவுமே சொல்லல. பட் ஸ்டில் அவருக்குன்னு ஒரு குத்தல் குத்தல் இருக்கும்ல, ஏன்னா வந்து சண்டை போட்டு கேட்டு அந்த போட்டியில போய் கலந்துருக்காரு. கலந்து வந்து இவரால் தான் வந்து டீம் தோத்தும் போயிடுச்சு. ஏன்னா ட்ரால இருந்தது, இவர் போய் நடிச்சு காமிச்சோன்னா அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி டீமும் தோத்து போயிடுச்சு. பிக் பாஸ் டீம் வின் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த கில்ட்டினஸ் அவருக்கு இருக்கும் தானே. ஸோ அந்த பயத்துல பார்வதி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க, நான் வந்து நேச்சுரலாக தான் ஆக்ட் பண்ணணும்னு நினச்சி நேச்சுரலாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சேம்மா, மற்றவங்களாம் ஓவர் ஆக்டிங் பண்ணியிருந்தாங்கம்மா, அதனால எனக்கு ஓவர் ஆக்டிங் பண்ண வேணாம்னு நினச்சேம்மா, அதனால தான்மா நான் அப்படி பண்ணேன். இப்போ இவனுங்க இது வேற சொல்லுவானுங்கம்மா, என்னாலதான் டீம் தோத்து போச்சுன்னு வேற சொல்லுவானுங்கம்மா அப்படின்னு சொன்னா பார்வதி ஆமா ஆமா வாய்ப்பு நிறைய இருக்கு சொல்றதுக்கு அப்படிதான் சொல்லுவாங்க, ஆனா அவங்க ஆக்டிங் நேச்சுரலா தான் இருந்தது அப்படின்னு சொல்லி. இங்க வந்துட்டு அவருக்கு பயமா இருக்கு, எங்கடா வந்து நம்மள எதுனா சொல்லிட போறாங்களே, ஏன்னா சண்டை போட்டு கேட்டு நம்ம போயிருக்கோமே, கண்டிப்பா அடுத்த டாஸ்க்கு கூடும் போது இதை சொல்லுவாங்களா இல்லையா, சொல்லிதான் காட்டுவாங்க கண்டிப்பா. போய் அவ்வளவு சண்டை போட்டு போனீங்களே ஜெயிச்சிங்களா, இல்ல இல்ல அவ பேசாம இருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யா எல்லாத்துலயுமே தற்பெருமை. இப்ப எந்திரிச்சு ஒருத்தரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்னா ஒருத்தரை பத்தி சொல்லிட்டு அது உட்காரணும். நான்லாம் சைக்காலஜி படிச்சிருக்கேன், ஒருத்தரை பார்த்தா நான் அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவேன், யார் என்னன்னு அப்படியே சொல்லிடுவேன். அதனால என்னால ஓரளவுக்கு நல்லா கணிக்க முடியும். அப்படி எதுல எடுத்தாலும் தற்பெருமை, இவ்வளோ தற்பெருமை ஒருத்தருக்கு ஆகாதுங்க, ரொம்ப ஜாஸ்தி, முடியல. அதாவது கொஞ்ச நேரம் பாக்குற நமக்கே முடியல, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க, நிஜமாவே பாவம் தான்.
ஸோ சரி பார்க்கலாம் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்து என்ன? இவர் Diwakar பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசுறதுக்கு தராதரம் வேணும் தராதரம் வேணும் பேசிட்டு இருக்காரு. அதை பற்றின உங்களோட கருத்து என்ன? இந்த தராதரம்னு அவர் எதை மீன் பண்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற ஒரு வீடியோல திரும்பி மீட் பண்ணலாம். Until then it's bye from Jemima. Take care.